இந்த செய்தியாளர் சந்திப்பு, அதன் ஒட்டி திரு Thirumavalavan அவர்கள் குறிப்பிடக்கூடிய செய்திகள் தான் இன்னைக்கு விவாதத்தின் மையப்பொருளாக மாறுகிறது. திரு ஷியாம் அவர்கள்ட்ட தொடங்குறேன். இந்த பத்திரிகையாளர் சந்திப்பு, அதிமுகவுக்கு அவர் கொடுத்திருக்கக்கூடிய அழைப்பு, மதுவிலக்குக்கான மாநாடு உள்ளிட்ட அம்சங்களை எப்படி பார்க்குறீங்க திரு ஷியாம்?
மதுவிலக்கு என்பது தேசிய அளவிலான கொள்கை, அதில் மாற்று கருத்து இல்லை. எங்கள் கல்லூரி காலகட்டம் முடிந்த பிறகுதான் முதன் முதல்ல மதுக்கடைகள் அறிமுகமாயின. அன்றிலிருந்து இன்று வரை, அதாவது கிட்டத்தட்ட 1971இலிருந்து இன்று வரை மதுக்கடைகள் தொடர்ந்து கொண்டுதான் இருக்கின்றன தமிழ்நாட்டில். கிட்டத்தட்ட குஜராத் தவிர பிற எல்லா மாநிலங்களிலும் மது வருவாய் என்பது மாநில அரசுகளுக்கு ஒரு முக்கியமான வருவாய். இதில் நாம் ஒரு ஹோலிஸ்டிக் அப்ரோச், மது ஒழிப்பு, போதைப்பொருள் தடுப்பு, இதெல்லாம் ஹோலிஸ்டிக் அப்ரோச். போதைப்பொருள் தடுப்புக்கு NDPS இருக்கு, ஆக்ட் இருக்கு, நிச்சயமான சட்ட நடவடிக்கைகள் இருக்கு. அது ஒரு மிகப்பெரிய சப்ஜெக்ட். நம்மளே எத்தனையோ ரைடுகளை பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். ஆனால் மது ஒழிப்பு, அதாவது இப்போ தமிழ்நாடுனா டாஸ்மாக, இந்த மது ஒழிப்பு என்று நாம் சொல்லும் போது அது மாநில அரசின் கொள்கை முடிவு. அதிகாரிகளை பார்த்து செய்யறதுக்கு அதுல எதுவுமே இல்லை. காரணம் கொள்கை முடிவு எடுப்பது அரசியல்வாதிகள், எந்த கட்சி ஆட்சியில் இருக்கோ அந்த கட்சி, அதிகாரிகள் எதுவுமே செய்ய முடியாது. திரு Thirumavalavan அவர்கள் புனிதத்துவமாக சொல்வதெல்லாம் சரிதான். ஆனால் தேர்தலுக்கு முந்தி இப்படி சொல்லும் போது இயல்பாக அந்த கூட்டணியின் மீது அல்லது கூட்டணியில் தொடர்கிறார்களா இல்லையா என்பதன் மீது ஒரு அரசியல் சந்தேகம் வருவது ரொம்ப இயற்கை.
இது ஒரு இதை எப்படி புரிஞ்சுக்கலான்றீங்க? ஒன்று, அவர் வந்து இருக்கக்கூடிய கூட்டணியில் தனக்கு இருக்கக்கூடிய அதிருப்தி கொள்கை ரீதியானது அப்படியே வெளிப்படுத்த முயற்சிக்கிறார் அப்படிங்கிறதாக புரிஞ்சுக்கிறதா, அல்லது வேறு வாய்ப்புகளும் இருக்கு அப்படிங்கிறதாக அதுக்கான ஸ்பேஸ் கிரியேட் ஆகுது அப்படின்னு பார்க்க வேண்டியது? நீங்கள் சொன்னதுனால நான் அதை வந்து ஸ்ட்ரெயிட்டாக பார்க்குறேன். ஆனால் அதில் ஒரு அரசியலை தவிர்த்து நாம் பார்க்க முடியாதுன்னு ஒரு பார்வை முன்வைக்கிறீங்க. தேர்தலுக்கு முந்தைய காலகட்டம்ங்கிறதுனால எல்லாவற்றையும் உற்று நோக்கணுங்கிற அந்த இடத்துல இருந்து பார்க்குறீங்கன்னா இந்த அவருடைய அணுகுமுறை அல்லது இந்த அழைப்பு அப்படிங்கிறத எதுவாக நீங்கள் பார்க்குறீங்க?
இல்லை, ஜனநாயக சக்திகளை அனைவரும் ஒரே மேடையில் நிற்க வேண்டும், இந்த மாதிரி பொதுப்படையான விஷயங்கள்லாம் வேற.
எஸ்.
ஆனா ஒரு ஸ்பெசிபிக்கான கொஸ்டின் கேட்குறீங்க, அதிமுகவுக்கான அழைப்பான்னு கேட்குறீங்க. அப்படி கேட்கும்போது அவர் அதை மறுக்கவில்லை, ஆம் என்று தான் சொல்கிறார். அதிமுக உடனடியாக அதை வரவேற்கிறது. அதை நம்ம இந்த இடத்துல பார்க்கணும். அதிமுக ஒரு மெகா கூட்டணி அமைக்க வேண்டும் என்கிற முயற்சியில் இருக்கு. பல முறை அவர்கள் வெளிப்படையாக சொல்லியிருக்கிறார்கள். இல்ல, மதுவிலக்கில் ஜாதி கட்சிகளுக்கோ இல்லைன்னா மத கட்சிகளுக்கோ இடமில்லைன்னு சொல்றது கூட ஒரு வகையில தவறு தான். ஏன்னா அவங்களுக்கும் இதுல பங்கு இருக்குல்ல மது ஒழிப்புல. நிச்சயமா பாரதிய ஜனதா பல மாநிலங்களை ஆட்சி செய்கிறது. பாமக காலங்காலமா மது விலக்கு பிரச்சாரத்துல இருக்கு. தனியான அதுக்கான NGOக்கெல்லாம் அவங்க நடத்துறாங்க.
அதுக்கு அவர் வேறொரு கருத்தை அவர் பதிவு பண்றார். அவருடைய பார்வையிலிருந்து மது எவ்வளவு ஆபத்தோ அதை விட ஆபத்து அது வந்து மதமும் சாதியும் அப்படின்னு ஒரு பார்வையை Thirumavalavan முன்வைக்கிறார். அதனால் நாங்கள் வந்து அவர்களை அழைக்கவில்லை அப்படின்னு குறிப்பிடுறாரு.
அது சரியான பார்வையாக இருக்காது. காரணம் என்னவென்றால் மது ஆபத்தானது, அதுல எல்லாம் மாற்று கருத்தே கிடையாது. ஆனால் மது ஒழிப்பு என்பது வேறு, மது விலக்கு என்பது வேறு. மது விலக்கு என்பது அரசாங்கம் சட்டத்தின் மூலமாக செயல்படுத்த வேண்டிய ஒரு விஷயம்.
ஓகே.
அப்புறம் நம்மளோட எல்லா பார்டர்லையும் நம்ம செக் பண்ணணும்.
ம்
முதல் முதல்ல மது விலக்கு கொண்டு வரும்போது கலைஞர் என்ன சொன்னார்னா, முதலமைச்சர், எரிகிற அக்னி வளையத்துக்கு நடுவே எரியாத கற்பூரமாக எத்தனை நாள் தமிழ்நாடு இருக்கும்?
ம்
இதான் அவர் கேட்ட கேள்வி. சுற்றி இருக்கிற எல்லா ஸ்டேட்லயும் வந்து மது அவைலபிளா இருக்கு. இப்ப தமிழ்நாடு மட்டும் எத்தனை நாளைக்கு வந்து நம்ம எரியாத கற்பூரமாக இருக்க வேண்டும்? ராஜாஜி போன்ற மூத்த தலைவர்கள்லாம் போய் ரிக்வெஸ்ட் பண்ணாங்க. ஆனால் மது விலக்கு தளர்த்தப்பட்டது என்பதுதான் வரலாறு. இருக்கும்போது அதற்கு பிறகு எத்தனையோ முறை வந்து திமுக கூட்டணியில் VCK அவர் மாசு அவர்கள் ஒரு தேர்ந்த தலைவர், மூத்த தலைவர். அவரே சொன்ன மாதிரி வந்து 2017 இருந்து திமுகவின் ஒரு உற்ற தோழனாக VCK இருக்கிறது. அப்படி இருக்கும்போது இந்த மாநாடு, அந்த மாநாடு சம்பந்தமான கோரிக்கை இது வரும்போது அது என்னதான் மகளிர் மாநாடு என்கிற பேனர்ல நடந்தாலும் அது ஆளும் அரசுக்கு வந்து ஏதாவது ஒரு வகையில ஒரு சங்கடத்தை கொடுக்கத்தான் செய்யும். காரணம் வந்து மது வருமானம் என்பதை இன்றைய தேதிக்கு எந்த மாநில அரசாலையும் இழக்க முடியாது. வேற என்ன வருமானம் இருக்கு இந்த ஸ்டேட்ல?
ம் ம் அதுக்கு மத்திய அரசாங்கம் அந்த இழப்பை சரி செய்யணுங்கிற இதையும் சொல்றாங்க அவங்க.
அப்ப வந்து 30,000 கோடி ரூபாய்
அந்த இந்த செய்தி.
இல்ல, இதே கோரிக்கை தான் வந்து கலைஞர் வைத்தார் 1970-71 மத்திய அரசாங்கம் இழப்பீடு கொடுக்கணும்னு.
ம் ம்
அப்ப இழப்பீடு கொடுப்பதற்கு ஒரு ஸ்கீம் இருந்துச்சு சென்ட்ரல் கவர்மெண்ட்ல.
ம் ம் ம்
ஆனா என்ன பதில் வந்தது அப்படின்னா, இந்திரா காந்தி அவர்கள் என்ன பதில் எழுதினார்கள்?
ம்
புதிதாக மதுவிலக்கு கொண்டு வருகிறவர்களுக்கு மட்டும்தான் இது பொருந்தும்.
ஓகே.
ஏற்கனவே வந்து பழைய மதுவிலக்கு அமல்ல இருக்கிற, ஏன்னா நம்ம வந்து 70 வரைக்கும் மதுவிலக்கு, மதுங்கிறது எங்களுக்கு என்னன்னே தெரியாது எங்க தலைமுறைக்கு.
ரைட். ஓகே. ம்
இப்போ புதிதாக வந்து கொண்டு வருபவர்களுக்கு இது பொருந்தாது, எனவே இழப்பீடு தர முடியாதுன்னு மறுத்தாங்க.
சரி. ரைட்.
இதான வரலாறு. அப்புறம் எப்படி இழப்பீடு கிடைக்கும்?
ஓகே. இன்னொரு அம்சமும் இன்றைக்கு மாலை பத்திரிகையாளர் சந்திப்பில் Thirumavalavan குறிப்பிடுறாரு. மரக்காணத்தில் பாதிக்கப்பட்ட குடும்பங்களை சந்திக்கிறார். அங்கே சந்திச்சுட்டு கள்ளச்சாராய இழப்புக்கு 10 லட்சம் இழப்பீடு அப்படிங்கிறது ஏற்புடையதல்ல அப்படிங்கிற கருத்தையும் இன்னைக்கு சொல்லியிருக்கார். அதில் ஏதாவது கவனிக்க வேண்டிய அம்சங்கள் இருக்குன்னு பார்க்குறீங்களா?
கண்டிப்பாக விஷசாராய ஒழிப்பு அல்லது விஷசாராய தடுப்பு இதெல்லாம் ஒரு அரசாங்கம் தீவிரமாக எடுக்க வேண்டிய நடவடிக்கை. அப்ப அதுக்கு ஏகப்பட்ட நிதி உதவி செய்யும் போது இன்னும் சொல்லப்போனால் எழுத்தாளர்களுக்கு கிடைக்கிறதை விட அதிகபட்சம் 5 லட்சம் ரூபா தான் இந்தியாவில். ஆனால் வந்து கள்ளச்சாராய சாவுக்கு நம்ம 10 லட்ச ரூபா கொடுக்குறோங்கிறது அப்பவுமே எங்களுக்கு அது ஒரு நெருடலாக தான் இருந்தது.
ஓகே.
ஆனா அது வேற, இந்த மாநாடு என்பது வேறு.
ஓகே.
மாநாடு என்பது குறிப்பா இப்போ வந்து உள்ளாட்சி தேர்தல் வரவிருக்கு.
இல்லை, இப்போ கடந்த இல்லை வேறு சில நிகழ்வுகள்லையும் கூட அவங்க அரசாங்கத்தோடு முரண்பட்டிருக்கிறாங்க. இப்போ வந்து வேலை நேரத்தை அதிகரிப்பது அப்படின்னு வரும்போது கூட மாற்று கருத்துக்கள் கூட்டணி கட்சியிலேயே முன்வைக்கப்பட்டுச்சு. அப்படியெல்லாம் வரும்போது அதில் வராத ஒரு அரசியல் விவாதம் அல்லது அரசியல் பார்வை அல்லது மாற்றத்தை நோக்கி போகிறாங்களாங்கிறது இதில் ஏன் வருது? அவர் எல்லாரையும் கூப்பிடுறோம், எல்லா ஜனநாயக சக்தியிலையும் கூப்பிடுறோம், மதுவிலக்கு அப்படிங்கிறது வந்து எல்லோரும் சேர்ந்து குரல் கொடுக்க வேண்டியது அப்படின்னு ஒரு பார்வையை சொல்றாரு. அதை அப்படி பார்க்கலையா? அதிமுக அழைப்புங்கிறது ஒரு சிக்னிஃபிகண்ட்னு பார்க்குறீங்களா?
ஏன் வருது அப்படின்னா, சமீபத்தில் நடந்த திரு ஆம்ஸ்ட்ராங் அவர்களின் கொலை, ஆம்ஸ்ட்ராங் அவர்கள் கொலைக்கு வந்து வருத்தம் தெரிவிக்க அதில் பங்கேற்பதற்கு Thirumavalavan போகும்போது அரசு சிறைப்பிடித்து வைத்திருக்கிற, கைது செய்திருக்கிற குற்றவாளிகள் உண்மை குற்றவாளிகள் அல்ல என்று அவர் சொன்னார். அப்படி சொல்லும் போதே வந்து அந்த நெருக்குதல் வந்தது. அதற்கு பிறகு அது அவர் அதுக்குள்ள பெரிய பெரிய அளவுக்கு போகல. ஆனாலும் கூட அந்த குற்றச்சாட்டு என்பது நேரடியாக ஆளும் அரசை வந்து குற்றம் சொல்ற மாதிரி தான் அமைந்தது. பிற கட்சிகள் நீங்க சொல்ற சரிதான், அதாவது பணி நேரத்தை அதிகரித்தல் ஏற்பட்ட எதிர்ப்புகள், பிற எதிர்ப்புகள், இதெல்லாம் வந்து சரிதான். ஆனா ஒரு மாநாடு கூட்டும் போது கட்சிக்கு ஒரு நோக்கம் என்ன, நம்மளோட சக்தி என்னங்கிறத காட்டுறது.
Okay, right, okay,
மாநாடு கோரிக்கைங்கிறது இன்னொரு முக்கிய நோக்கம் இல்லையா? அது அரசியல் கோரிக்கை தான்.
yes yes. இல்லை, ஒரு முக்கியமானது நீங்க சொல்ற மாதிரி இப்போ அந்த மேடையில் அதிமுக வந்து அவர்கள் இங்க இருக்கக்கூடிய ஆட்சியை பற்றி விமர்சனங்கள் வைக்கும்போது அது எவ்வளவு தூரம் சரியா போகுங்கிற கேள்விகளை முன்வைக்கிறீங்க. முதல் கட்ட பார்வையை எடுத்துக்கிறார் திரு ஷியாம். திரு வன்னியரசு இணைந்திருக்கிறார். அதே போல திரு அக்னீஸ்வரனும் நிகழ்ச்சிக்கு வந்திருக்கார். நிகழ்ச்சிக்கு வரவேற்கிறேன். வன்னியரசு, உங்கள்கிட்ட இருந்தே தொடங்குறேன். மரக்காணத்தில் ஆறுதல் சொல்வதற்கு செல்கிறார், கள்ளக்குறிச்சியில மாநாடு, என்ன செய்தி சொல்ல விரும்புறீங்க?
இல்லை, அதாவது
ரெண்டு இடங்கள்லையும் கள்ளச்சாராய மரணங்கள் நிகழ்ந்தது.
மாநாடு அப்படிங்கிறது ஒவ்வொரு ஆண்டும் வந்து எங்களுடைய தலைவருடைய பிறந்தநாள், எழுச்சி தமிழருடைய பிறந்தநாள் அப்படின்னா நாங்கள் தமிழர் எழுச்சி நாள் அப்படிங்கிற நடத்துகிறோம். அப்போ ஒவ்வொரு ஆண்டும் வந்து ஏதாவது ஒரு கண்டென்ட்டு, ஒரு கருத்தியல் ரீதியாக அரசியல் ரீதியாக நாங்கள் ஒரு மாநாடு நடத்துகிறோம். கடந்த முறை வந்து வெல்லும் ஜனநாயக மாநாடு, அதை ஒட்டி தான் நாங்கள் நடத்தினோம். அதுக்கு முன்னாடி வந்து பண்ணோம்.
சனாதன எதிர்ப்புன்னு ஒன்று பண்ணீங்க, ஒரு மாநாடு நடத்துனீங்க.
அதுக்கு முன்னாடி வந்து சமூக நீதி சமூகங்களின் ஒற்றுமை மாநாடு, இது எல்லாமே நாங்கள் வந்து ஒரு வெறும் பிறந்த நாளாக நடத்துறதில்ல, கண்டென்ட்டாக நடத்துவோம்.
எஸ், ஓகே,
அப்போ இந்த முறை வந்து கள்ளக்குறிச்சியில் வந்து 68 பேர் இறந்துருக்கிறாங்க அப்படின்னா அந்த இடத்துக்கு போய் அவர் வந்து பார்க்குறாரு. பார்த்துட்டு அந்த மக்கள் கோரிக்கை வைக்கிறாங்க. நாங்கள் வச்ச கோரிக்கையில் மக்கள் சொல்கிறாங்க வெறும் விஷச்சாராயம் மட்டும் இல்லைன்னா, அதான் இப்போ சமீபத்தில் வந்து கள்ளக்குறிச்சி சாவு நடந்தது இல்லையா?
ஓகே. இது எப்போ வைக்கிறாங்க அந்த கோரிக்கை? இல்லை, அதான் எப்போ நடந்துச்சு?
இப்போ நீங்கள் வந்து ஒரு 2 மாதம் 3 மாதம் கூட ஆகலை. நீங்கள் அப்படி கூட நம்ம முன்னதாக நடந்தது, நம்ம அப்படி தான் நம்ம வந்து பார்க்குறோம்.
விக்கிரவாண்டி தேர்தலுக்கு முன்னதாக. சரி, இல்லை தேர்தல் களத்திற்கு நீங்கள் போனீங்க, அங்கே அதை பற்றியெல்லாம் பேசலையே, இப்போது திடீர்னு ஏன் பேசுறீங்கன்னு தமிழிசை அவர்கள் கேட்குறாங்க.
இல்லை, நான் அதை நான் சொல்கிறேன். அப்போ இல்லை, அந்த நேரமே எங்கள் தலைவர் அவர்கள் மதுவிலக்கு தேவை அப்படிங்கிறத அன்னைக்கே வந்து ப்ரெஸ் மீட், அன்னைக்கு பத்திரிகையாளர் சந்திப்பிலே சொன்னார்,
காலத்தை கேள்விக்குள்ளாக்குறாங்க. அவர் அங்கே இருக்கக்கூடிய எல்லா பாதிக்கப்பட்ட குடும்பங்களை நேரில் பார்த்தாரு, அதுக்கப்புறம் பத்திரிகையாளர் சந்திப்பு பார்த்தார்.
சொன்னாங்க. இது ஒன்று. இப்போ இது ஏதோ புதுசாக நாங்கள் பண்ணலை. 2015 ஜூலை மாதம் மரியாதைக்குரிய சசி பெருமாள் அவர்கள் இந்த மதுவிலக்கு தொடர்பாக உண்ணாவிரதம் இருக்கிறாரு, டவரில் பண்ணாங்க.
அது ஒரு பெரிய இயக்கமாக வந்துச்சு, எல்லா தலைவர்களும் போனாங்க.